Two thousand twenty த்ரீல ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர்னு இந்த மூன்று மாதங்களும் பேக் டு பேக் தமிழ் சினிமாவை சேர்ந்த மூன்று டைரக்டர்ஸ் இந்தியன் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே சம்பவம் பண்ணாங்க. அது அட்லி டைரக்ஷனில் ஜவான், லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் லியோ, நெல்சன் டைரக்ஷனில் ஜெயிலர். இவங்க மூணு பேருமே அடுத்த படங்களையே சன் பிக்சர்ஸோட கமிட் பண்ணாங்க. அதில் லோகேஷ் கனகராஜ்க்கு கூலி ரிலீஸ் ஆகிருச்சு. அடுத்து அட்லியுடைய படமும் நெல்சனுடைய படங்களுக்குமான ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அல்லு அர்ஜுனை ஹீரோவை வச்சு அட்லி படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ரஜினிகாந்தை ஹீரோவை வச்சு நெல்சன் ஜெயிலர் டூ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ரெண்டு படங்களும் எந்த தேதியில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்கிற நியூஸ் இப்போ வந்திருக்கு. அதை பற்றி பார்த்துடலாம். Jailer two two thousand twenty six August பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க. அதாவது கூலி படம் ரிலீஸ் ஆன ஆகஸ்ட் பதினாலாம் தேதியில் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஜெயிலர் டூ வரப்போகுது. ப்ளஸ் ஜெயிலர் படமும் ஆகஸ்ட்டில் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிலீஸ் ஆகுச்சு. என்னோட ஒப்பீனியன், ஜெயிலர் அண்ட் கூலி ரெண்டுலேயுமே pan India stars and item song வச்சு ப்ரொமோஷன் பண்ண ஸ்ட்ராட்டஜியை மொத்தமாக ஜெயிலர் டூவில் ப்ரொடக்ஷன் கம்பெனி தவிர்த்திடணும். அது ஒர்க்கே ஆகாது. அடுத்து அட்லி டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க படம் two thousand twenty seven March இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ அட்லிக்கு ஜவான் ரிலீஸ் ஆகி நாலரை வருடங்கள் கழித்து அடுத்த படம் ரிலீஸ் ஆக போகுது. முதல் முதலாக ஒரு தமிழ் டைரக்டர் அண்ட் ஒரு தமிழ் ப்ரொடக்ஷன் கம்பெனி சேர்ந்து ஐநூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாங்க. அந்த படம் எந்த விஷனில் இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்துருவோம். ராஜமௌலி டைரக்ஷனில் மகேஷ் பாபு நடிச்சிட்டு இருக்க படமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுடைய செகண்ட் ஹாஃபில் ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஸோ பெரும் எதிர்பார்ப்புள்ள பல படங்கள் two thousand twenty six two thousand twenty செவனில் தாங்க வரப்போகுது. எக்ஸாம்பிளுக்கு பிரபாஸோடைய ஸ்பிரிட்டு, யாஷோடைய டாக்ஸிக்கு, மோகன்லாலுடைய திருஷ்யம் த்ரீ, ராஜமௌலியுடைய படம், இப்படி நிறைய படங்கள் இந்திய சினிமா முழுக்கவே எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நிறைய படங்கள் two thousand twenty six two thousand twenty செவனில் தான் வரப்போகுது. நீங்கள் எந்த படத்துக்காக ஈகராக அடுத்த ரெண்டு வருடங்களில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.